வந்து ஆழ்கடல் இருக்குல்ல, ஆழ்கடலுக்குள்ள வந்து வெளிச்சம் போகாது. இப்ப கண்டுபிடிக்கலாம். இப்ப வெளிச்சத்தை தண்ணியில லைட் அடிச்சா உள்ள தெரிய தானே செய்யும், தெரியும்ல. ஆழ்கடலுக்கு நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னா சூரியன் பட்டப்பகலா இருந்தாலும், சூரியன்ல எவ்வளவு பெரிய வெளிச்சம் வருது, எவ்வளவு வெளிச்சம் வந்தாலும் அது ஆழ்கடலுக்குள்ள என்ன செய்யாது, போகாது அப்படிங்கிறான். என்னவெல்லாம் இவன் சொல்றான்னு பாருங்க. இது அப்படியே அல்லாஹ் சொல்றதை பார்த்து ஆச்சரியப்படுறதையும் பாருங்க. எப்படி அல்லாஹ் இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சூரியன்ல இருந்து 7 கதிர்கள் வருதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. சூரியனுடைய வெளிச்சத்துல எத்தனை கலர் இருக்கு? 7 கலர்கள் இருக்குது. அப்ப 7 கலர்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து சிவப்பு கலர் எடுத்துக்கிறீங்களா, சிவப்பு கலர் அடிக்குது, பூமியில வருது. எல்லா கலரும் சேர்ந்து வரும்பொழுதுதான் ஒரு மாதிரியான மஞ்சள் வெளிச்சத்தை நீங்க பாக்குறீங்க. எல்லா கலரும் சேர்ந்து நீங்க பாக்குறீங்க. கடல்ல போகும்போது என்னவாகுதுண்டா, தண்ணியில இந்த சிவப்பு கலர் இருக்குல்ல, ஒரு 10 மீட்டர் அல்லது 15 மீட்டர் வரைக்கும் தான் சிவப்பு கலர் போகும். கடல் ஆழத்துல எவ்வளவு தூரத்துக்கு போகும்னு கேட்டா, இந்த வெளிச்சத்துல தரையில படுறது 7 கலரும் சேர்ந்து படும். கடலுடைய மேல் மட்டத்துல வந்து 7 கலரும் படும். ஒரு 10 மீட்டருக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா சிவப்பு மட்டும் மைனஸ் ஆயிக்கணும். சிவப்பு இல்லாத கலர் தான் அதுல இருக்கும். உதாரணமா ஒரு 2 பேர் கடலுக்குள்ள போய் என்ன செய்யலாம், 15 மீட்டருக்கு மேல போய் கத்தினால குத்திட்டான் ஒருத்தன் ஒருத்தன், ரத்தம் வருது, சிவப்பா வராது, சிவப்பா தெரியாது. சிவப்பா போனதான் சூரியன்ல இருந்து சிவப்பு கலர் வந்தா தான் சிவப்பை காட்டும். ரத்தம் வரும் என்னவா காட்டும், மீதி உள்ள கலர்ல ஒரு கலர் தான் காட்டும். 15 கிலோமீட்டருக்கு அப்பால மண்டை மோதி தெரிச்சு உங்களுக்கு ரத்தம் ஊத்துன்னு வைங்க, அதை வந்து கேமராவில் எடுக்கிறான்னு வைங்க, அதை வந்து நீங்களே முகத்துல கண்ணாடிலாம் போட்டுட்டு போய் பாக்குறீங்கன்னு வைங்க, அதுல என்னவா வராது, அவ்வளவு வேணாம். நீங்களே ஒரு பிளேட்னால அறுத்துக்கிறீங்களா, இப்ப என்ன ஆய்வுக்காக போங்க, முகத்துல கண்ணாடி மாட்டிக்கிறீங்க, ஆக்சிஜன் மாட்டிக்கிறீங்க, ஒரு 15 கிலோமீட்டர் போங்க. மூழ்கி போறதுக்கு சாதனங்கள்லாம் இப்ப இருக்குது, உள்ள போய் மூழ்கி ஆய்வு செய்வதற்கு. அப்ப கப்ப ஆக்சிஜன்லாம் மேல குழாயெல்லாம் வச்சுக்கிட்டு இறங்குங்க. ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து லேசா 15 கிலோமீட்டருக்கு மேல பாத்தீங்கன்னா சிவப்பு சிவப்பா காட்டும். 15 கிலோமீட்டர் கீழே போயிட்டீங்கன்னா அந்த சிவப்பு மட்டும் காட்டாது, சிவப்பு கலர் ஊடுருவாது. சிவப்பு கலர் ரொம்ப வீக்னஸ் உள்ளதுல ரொம்ப டல், அது சிவப்பு கலர் தான். அடுத்து என்னன்னு கேட்டா, அப்ப அதுக்கு கீழே உள்ள வெளிச்சமே வேற மாதிரி இருக்கும். சிகப்பு இல்லாத அமெரிக்காக்காரன் ராணுவத்திலிருந்து எடுத்து படம் எடுத்துப்பான் பாத்தீங்களா, என்ன எடுத்திருப்பான், பச்சை பச்சேர்னு இருப்பானு எல்லாரும். இந்த விமானம் இறங்குறது பாத்திருக்கீங்களா, ராத்திரில எடுத்த மாதிரி காட்டுவான், பயம் காட்டுறதுக்கான ஆட்களை. அந்த மாதிரி என்ன செய்யறது, அப்படி கேமராவில் அப்படி எடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு டைப்ல தெரியும். ஆரஞ்சு கலர் இருக்குல்ல, சிகப்புக்கு அடுத்த கலர் எது, ஆரஞ்சு கலரு. அது வந்து ஒரு 30 மீட்டர் வரைக்கும் தான் போகும். மேல இருந்து 30 மீட்டர் வரைக்கும் போகும். முதல் 15 மீட்டர்ல எல்லா கலரும் போற மாதிரி அதுவும் போய்க்கிறோம். அந்த சிவப்பை தாண்டி இன்னொரு 15 மீட்டர் அது கூடுதலா போகும். ஆரஞ்சு கலரு 30 மீட்டருக்கு கீழே போயிட்டான்னு வைங்க, ஒரு ஆரஞ்சு பழத்தை பார்த்தா ஆரஞ்சு பழமா தெரியாது, அது ஏதோ ஒரு ஊதா கலர் பந்து மாதிரி தெரியும். நீங்களே பார்த்தாலும் எப்படி தெரியும், ஆரஞ்சு பழத்தை கையில வச்சுக்கிட்டு பார்த்தீர்களே ஆனால் அது ஆரஞ்சு பழமாக எல்லா வெளிச்சமும் வரும், 2 கலர் மட்டும் வராது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்துல 30 மீட்டர்ல சிவப்பும் வராது, ஆரஞ்சு வராதான். அது என்ன வரும், ஆரஞ்சு வந்து அடுத்த கலர் மஞ்சள், மஞ்சள் கலர்ல காட்டும். மஞ்சள் இருக்குல்ல, ஆரஞ்சு விட கொஞ்சம் லைட்டா உள்ளது, அந்த கலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு 50ல இருந்து 100 மீட்டர் வரைக்கும் காட்டும். மஞ்சள் எல்லாம் பார்க்கலாம். மஞ்சள் இருக்குல்ல, சமையலுக்குள்ள மஞ்சள், அது ஒரு 100 கிராம் வாங்கிட்டு போனீங்கன்னு சொன்னா 30 மீட்டர்ல அது மஞ்சளாவே தெரியும், 40 மீட்டர்ல மஞ்சளாவே தெரியும், 100 மீட்டர் வரைக்கும் கீழே கடல்ல கொண்டு போய் பார்த்தா என்னவா இருக்கு, மஞ்சள்னு தெரியும். 100 மீட்டர் கீழே போயிட்டீங்கன்னா அது வந்து பேரிச்ச மட்டை மாதிரி தான் தெரியும், மஞ்சள்னு தெரியாது. அதுல உள்ள மஞ்சள் கலர் உங்களுக்கு பார்க்கல. அது என்ன, சூரியன்ல இருந்து எது ஊடுருவாது, மஞ்சள் கலர் போகாதுங்கிறான். எவ்வளவுக்கு மேல போகாது, 100 மீட்டருக்கு மேல போகாதுங்கிறான். அது மாதிரி பச்சை கலர் இருக்குல்ல, அது 200 மீட்டர் வரைக்கும் பச்சை போகும். மேல இருந்து எவ்வளவு வரைக்கும் போகும், 200 மீட்டர் வரைக்கும் பச்சையை நீங்க பார்க்கலாம். பச்சை சட்டை போட்டுட்டு வந்து இறங்கினான்னு வைங்க, 200 மீட்டர் வரைக்கும் அது பச்சையாவே தெரியும். 200 கீழே போயிட்டான்னு சொன்னா அது பச்சை கலரா தெரியாது. எல்லாம் ஒவ்வொரு கலரா மைனஸ், எப்படி கலர் கலரா மைனஸ் ஆகுது. இந்த வெளிச்சம் வந்து பார்த்தா ஒண்ணு அடிக்குது, அதுல எப்படி மைனஸ் ஆகுது, ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கிறது, அந்த மாதிரி வந்து சேருது. அதுக்கப்புறம் நீளத்துல வந்து கருநீளம் இதெல்லாமே ஒண்ணுல சேர்ந்து நீளத்தையே மூணா பிரிச்சிடறான். அதனால 7 கலர் வந்துருது. இதுக்கு கீழே போயிட்டீங்கன்னா ஊதா நீளம் இருக்குல்ல, நீளம் வந்து 1000 மீட்டர் வரைக்கும் போகும். நீளம் மட்டும் என்ன இருக்கு, அதாவது எல்லா பொருளும் அதாவது 200 மீட்டருக்கு மேல ஊதாவா தான் தெரியும். எல்லா கலரும் போயிடுதுல, ஒவ்வொரு கலரா மைனஸ் ஆயிட்டு போய் மிச்சினது எது, ஊதா தான் இருக்குது. இந்த எந்த பொருளை நீங்கள் பார்த்தாலும் எப்படி தான் தெரியும், 200 மீட்டர் கீழே போயிட்டீங்கன்னு சொன்னா சூரியனுடைய வெளிச்சம் பகலா இருந்தால், ராத்திரியா இருந்தா நான் சொல்றது வராது, மொத்தமா தானே இருக்கேன். கடலுக்கு மேல சூரியன் வெளிச்சம் பாய்த்து கொண்டிருக்கிற பட்ட பகல்ல நீங்கள் ஒரு 200 மீட்டர் கீழே போனால் உங்களுடைய கண்ணாடி புழுவா தெரியும், உங்க மண்டை புழுவா தெரியும், நீங்க போட்டுக்கிற சட்டை புழுவா தெரியும், மீன் கூட புழுவா தெரியும், எதெல்லாம் பார்க்கறது எல்லாம் புழுவா, தண்ணீரும் புழுவா தான் தெரியும். நீங்க பார்க்கிற எல்லாமே எப்படித்தான் தெரியும், ஒரே நீளம். நீங்க வகை வகையா டிசைன் டிசைனா போட்டிருந்தாலும் சரி, அந்த வெள்ளையும் ஊதாவா தான் தெரியும், ஊதா ஊதாவா தான் தெரியும். வெள்ளை சட்டை போட்டவனு ஊதா சட்டை போட்டவனு எப்படித்தான் இருப்பான், அப்படித்தான் இருப்பான். பல்லு ஊதாவா தான் தெரியும், வெள்ளையா தெரியாது. எல்லா கலரும் என்னவாயிரும், ஒரே கலர் தான் தெரியுங்க. 200ல இருந்து 1000 மீட்டர் வரைக்கும் ஊதா தான் பயங்கரமான பவர்ஃபுல். கலர்லயே பவர்ஃபுல் எது, ஊதா தான் பயங்கரமா ஊடுருவக்கூடியது. ரொம்ப வீக்கானது சிவப்பு. அப்ப அந்த ஊதா பயங்கரமா ஊடுருவி என்ன செய்யுது, 1000 மீட்டர் வரைக்கும் போதா, 1000 மீட்டர் தாண்டிட்டீங்கன்னு சொன்னா இருட்டுண்டா இருட்டு. அந்த மாதிரி இருட்டை நீங்கள் கற்பனை கூட பண்ண இயலாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு அமெரிக்க உயிரியல் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிபுணர் பீஃப்ங்கிற ஒரு ஆளு கடல் அலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அவரே மூழ்கிறார். அவரே என்ன செய்யறாரு, மூழ்கிறார்னா அதுக்குரிய சாதனங்களோட மூழ்கி என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் ஒரு இடத்துக்காக போறதை அப்படி வர்ணிக்கிறார், பெரிய ஸ்டோரி மாதிரி எழுதுறாரு. நான் 100 மீட்டருக்கு போனேன், 50 மீட்டர்ல இதை கண்டேன், 60ல இதை கண்டேன், 70ல இதை கண்டேன். இதெல்லாம் வந்து கண்ணால பார்த்துட்டு சொல்ல முடியிற விஷயம். 1000 மீட்டர்லாம் சாதாரணமா போகலாம், மனுஷன் என்ன செய்யலாம், போகலாம், அதுக்குரிய சாதனங்கள்லாம் இப்ப இருக்கிறது. அவர் சொல்றாரு, நீல நிறத்தின், அவர் கடைசி வாசகத்தை மட்டும் சொல்றேன், அவர் சொல்லக்கூடிய கடைசிக்கு கொண்ட நீளத்துக்கு வந்துட்டோம், பாக்கி 5 கலர் மைனஸ் ஆகி போச்சு. நீல நிறத்தின் கடைசி வரையிலும் பெயர் சொல்ல முடியாத சாம்பல் நிறமானது. அதுக்கப்புறம் நீளத்தை தாண்டோன்னு சாம்பல் நிறமாச்சான். இம்மட்டத்துக்கு கீழே கண்கள் தடுமாறியது. இந்த மட்டத்துக்கு கீழே போயிட்டா கண்கள்னா கண்ணுக்கு மேல கண்ணாடிலாம் போட்டிருப்பான். கடல் தண்ணினால உள்ள தடுமாற்றம் இல்ல, அவன் கண்ணாடிலாம் அப்படி வச்சு தண்ணி எல்லாம் போகாம எல்லாம் இருப்பான். அப்படின்னு தடுமாறுதான். எங்க 1000 மீட்டர் கீழே போன உடனே கண்கள் வந்து தடுமாறுகிறது. இறுதியில் சூரியன் தோல்வி அடைந்து நிறம் அடியோடு மறைந்து விடுகிறது. சூரியன் இருக்கும்போது உள்ள மேட்டர் தான் இது. மேலே இருக்கிற சூரியன் தோத்து போய் இதுக்கு மேல நமக்கு வர இயலாது, 1000 மீட்டர் நமக்கு லிமிட்டு அப்படின்னு தோல்வி அடைந்து விடுகிறது. அது சொல்லிட்டு அவர் சொல்றாரு, பூமியின் மேற்பரப்பில் காணுகின்ற இரவுகளை இனி கருப்பு என்று நான் சொல்லவே மாட்டேன். இதெல்லாம் கருப்பா? அதை விட லட்சம் மடங்கு கருப்புங்கிற அந்த ஆளு. நான் உள்ளே பார்த்த அந்த கருப்பு 1000 மீட்டருக்கு கீழே நான் பார்த்த கருப்புக்கு பிறகு இதுதான் கருப்பு, இதெல்லாம் கருப்பா அப்படிங்கிறான். நம்ம இருட்ட ராத்திரில அமாவாசை இருட்டு பாக்குறோமே, கருப்புங்கிறோமே, இதெல்லாம் கருப்பு, உள்ள போய் பாருங்கடா அந்த கருப்பை, அதுக்கு மிஞ்சின கருப்பே கிடையாதுங்கிறான். கருப்புன்னா கருப்பு, அப்படி கருப்பு, அதுதான் கருப்புலயே உலகத்தில் இருக்கிற கருப்புலயே உச்சகட்டம் அப்படிங்கிறான். இப்ப வந்து குர்ஆனை பாருங்க, அல்லாஹ் சொல்றான், அவுக துலுமாத்தின் ஃபீ பஹரின் லுஜ்ஜியின், ஆழ்கடலுக்கு கீழே இருக்கிற இருள்கள், ஆழ்கடலுக்கு கீழே இருக்கிற இருள்கள். எப்படி இருள்கள்? யக்ஷாஹு மௌஜுன், அதற்கு மேல் ஒரு அலை மூடிக்கொண்டிருக்கிறது. மின் ஃபௌகிஹி மௌஜுன், அதுக்கு மேல ஒரு அலை இருக்கிறது. மின் ஃபௌகிஹி சஹாபுன், அதுக்கு மேல காற்று மண்டலம் இருக்கிறது. துலுமாத்துன் பாலுஹா ஃபௌக பாலின், ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்ட பல இருள்கள். பல இருள்கள் வகைப்படுத்தலாம். எப்படி? மைனஸ் சிகப்பு அது ஒரு இருள், மைனஸ் சிகப்பு மஞ்சள் அது ஒரு இருள், மைனஸ் சிகப்பு மஞ்சள் ஆரஞ்சு அது ஒரு இருள். போக குறையுதுல இருள்கள். எப்படின்னா இருள்கள்ல பல வெரைட்டி இருக்குதுங்க. எல்லா கலரும் சேர்ந்தாதான் வெளிச்சம். சிகப்பு இல்லாத வெளிச்சம் அது ஒரு இருட்டு தான். சிகப்பு மஞ்சளும் இல்லாம போகுதே அது ஒரு இருட்டு தான். சிகப்பு மஞ்சளும் ஆரஞ்சும் இல்லாம போகுதே அது ஒரு வகையான இருட்டு தான். கடைசியில புழு மட்டும் நிக்குதே அது ஒரு இருட்டு தான். அதுவும் போயிடுதே, எவ்வளவு இருட்டு, நிறைய இருட்டுங்கிறான். இவங்க வண்ணங்களை வேறுபடுத்துற மாதிரி எல்லாம் என்ன செய்யறான்? லுலுமாத்துன், பல இருள்கள், பாலுஹா ஃபௌக பாலின், ஒன்றுக்கு மேல் ஒன்று அடுக்கப்பட்டிருக்கிறது. இதா அஹ்ரஜ யதஹு, அந்த இடத்தில் அவன் கையை அவன் நீட்டினால் லம் யக்கது யராஹா, அவனால் அதை பார்க்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், தன் கை, இது நேரடி அர்த்தம், நேரடியா வியாக்கியானம் இல்லாம நேரடி வார்த்தைக்கு வார்த்தை உள்ள ஒரு அர்த்தம். என்ன சொல்றான்? அந்த ஆழ்கடலுக்குள் நீ சென்று விட்டால் இதான் அஹ்ரஜ யதஹு, கையை வெளியே நீட்டி, உன் கையை வேற ஒண்ணு நீ பார்க்க வேணாம், அந்த 1000 மீட்டர்ல உட்கார்ந்துட்டு உன் கையை நீட்டி பாரு, முடியாது. உன் கை உனக்கு தெரியாது. இந்த கைக்கே ஒரு வெள்ளையில வெளிச்சம் இருக்கிறது, இதுவே தெரியும். பொதுவா அமாவாசையில கூட உங்க கையை பார்த்துருவீல்ல, அமாவாசையா இருந்தா கூட கண்ணுக்கு இது தெரியுமா தெரியாதா? இதுவும் இதுவும் ஒரே மாதிரியா தெரியும் அமாவாசையில.
இது கொஞ்சம் வெளிச்சமா இது கருப்பா தெரியும்ல, இதுல இருந்து ஒரு வெளிச்சமா அது வருதுல, அதுவும் வராதுங்கிறான். அல்லாஹ் சொல்றான், அட உன் கையை நீ பார்க்க இயலாதுங்கிறான். அவன் என்ன சொல்றான், உள்ள முங்கி பார்த்தவன், அடை நான் இதுக்கு பிறகு பூமியில உள்ளது இருட்டுன்னு சொல்ல மாட்டேன், பூமியில உள்ள இருட்டை வந்து நான் என்ன செய்ய மாட்டேன், கருப்புன்னு சொல்ல மாட்டேன். கருப்புண்டா கருப்பு, அதான் கருப்பு, அப்படி ஒண்ணு இல்ல உலகத்துலங்கிறான் அவன். அதுக்கு நிகரான அல்லாஹ் என்ன சொல்றான், இருட்டுக்கு வந்து எவ்வளவு அடமொழி போடுறான் இருட்டை சொல்வதற்கு. இருளுக்கு மேல் இருள்கள், இருளுக்கு மேல் இருள்கள், ஒன்றுக்கு மேல் ஒன்று அடுக்கப்பட்டு ஏராளமான இருள்கள் இருக்கிறது. அப்ப இருள்ல வெரைட்டி இருக்குங்கிறான் அல்லாஹ். இருள்ல வெரைட்டி இருக்கு, நீ தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கிற. இருள்கள்ல வந்து என்ன இருக்கு, வெரைட்டி இருக்குன்னா என்ன அர்த்தம்? சில கலராவது நம்ம நள்ளிரவுல இருக்கிறோமே, நள்ளிரவுன்னு நம்ம சொல்லக்கூடிய லைட்லாம் இல்லாத அமாவாசை இரவுல நீங்கள் பார்ப்பது கருப்பு அல்ல, புழு தான் பார்க்கிறீர்கள், கருநீலத்தை பார்க்கிறீர்கள். அதனாலதான் ஒரு ஆள் நிக்கிற உங்களுக்கு தெரியுது, முகம் தெரியாதே தவிர ஒரு கலரா உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இருட்டுல கூட இன்னும் கருப்பு வரவே இல்லை, நீங்க கருப்பை அனுபவிக்கவே இல்லை, கருப்பை சந்திக்கவே இல்லை. வழங்குதான் கருப்பை எங்கதான் சந்திக்கணும்? ஒளிப்ப செஞ்சிருப்பீங்க, கருப்பு துணியில செஞ்சிருப்பீங்க. இந்த வெளிச்சத்துல நீங்க என்ன செஞ்சதுல இன்னுமே கருப்பை பார்த்ததே இல்லை, அப்படி ஒரு இருட்டு பூமிக்கு வந்ததே இல்லை. அப்ப எவ்வளவு பெரிய ஆச்சரியமா அல்லாஹ் சொல்லி இதை சொல்லிவிட்டு என்ன செய்யறான், ஒமல்லம் யஜாலில்லாஹு லஹு நூரன், யாருக்கு அல்லாஹ் வந்து ஒளியை ஏற்படுத்தவில்லையோ ஃபமா லஹு மின் நூர், அவனுக்கு எந்த ஒளியும் இல்லை. எடை ஒளியை நான் தாண்டா ஏற்படுத்துறேன், நான் ஒளியை ஏற்படுத்தவில்லையானால் எவனுக்கு ஒளி கிடையாது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம், இது எப்படி முடிஞ்சது? கடலுக்குள்ள யாரு போனா? முகமது போனாரா? அவர் முத்து குடிக்கிற வேலையை செஞ்சாரா? அப்படி போனாலும் அந்த காலத்துல இப்படிலாம் அடுக்கடுக்கா வகைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு நாலேஜ் இருந்துச்சா? இந்த வசனம் பெரிய நம்ம வெறுப்பில் கொண்டு போகிறது. அதை மட்டும் கொண்டு போகல, இந்த ஒரு வசனத்திலேயே இன்னொரு மேட்டரை எல்லாம் உள்ள வைக்கிறான். என்ன மேட்ரு? கடலுக்கு மேல அலை இருக்கிற மாதிரி கீழே அலை இருக்குங்கிறான். அல்லாஹ் என்ன சொன்னான், இதே வசனத்துல வாசி காட்டணும்ல, அதுல என்ன சொல்லி காட்டுறான்? அதாவது எகுசாகு ஆள் கடல், எகுசாகு மௌஜுன், ஒரு அலை அதை மூடுகிறது, மின் ஃபௌகிஹி மௌஜுன், மேலையும் ஒரு அலை இருக்கிறது. எவ்வளவு அழகான வார்த்தைன்னு பாருங்க. ஆள் கடலுக்குள்ள போனீங்கன்னா ஆள் கடல்லையும் அலை இருக்கிறது, மேலையும் அலை இருக்கிறது. மேலே இருக்கிற அலையை மட்டும்தான் நம்ம அறிஞ்சு வச்சிருந்தோம். ஆள் கடல்ல அலை இருக்குன்னு எவன் அறிஞ்சான்? எவனுமே அறியல. சுனாமி வந்த உடனே தான் அறிஞ்சான். சுனாமி வந்த பிறகுதான் இது எதனால ஏற்படுது? அதாவது கடல்ல இருந்து வரக்கூடிய சீற்றத்தினால சுனாமி வராதுங்க. மேல இருந்து ஒரு அலை வந்துச்சுன்னு சொன்னா சும்மா வெள்ளம் மாதிரி வரும், சும்மா கொஞ்சம் தூரத்துக்கு வரும், இருக்கிற மண்ணு மட்டையை அரைச்சிட்டு போயிடும். இதுதான் கடல் மேல் அலை செய்யும். மேல உள்ள அலை மேலே மட்டும் அலை வறுமையானால் அது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. கடல் ஆழ் கடலுக்குள்ள ஒரு அலை இருக்கிறது, அது சீற்றம் கொண்டு வந்துச்சுன்னு சொன்னா கீழே இருந்து வரும்.
கீழே தண்ணி மேல ஒண்ணுமே தெரியாது. அந்த சுனாமி அன்னைக்கு கூட எல்லாரும் சொன்னாங்க, யாரெல்லாம் கடலுக்கு வெளியே இருந்தானோ கடற்கரையில் அவன்லாம் பாதிக்கப்பட்டான், யார் மீன் பிடிக்க போனாலும் அவன் தப்பிச்சு ஒழுங்கா வந்துட்டான். அங்கதான் சுனாமி வருது. சுனாமி வருவது கடல்ல மேல போறவனுக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளேயே மூழ்கி நீர் மூழ்கி கப்பல் மாதிரி அந்த அலை வருது. வந்து தர மட்டத்தை தரையை நெருங்கின உடனே சீரும் அப்படியே அப்படி கும்முண்டு எந்திரிக்கும். அதனால ரோடு வரைக்கும் வந்தது. வழங்குதா? 7 கிலோமீட்டர் ஹோட்டல் கிட்டலாம் உள்ள நுழைஞ்சு அள்ளிக்கிட்டு போன காரணம் என்ன? உள்ளுக்குள்ளேயே வருது, நீர்மூழ்கி கப்பல் மாதிரி வரும். மேல இருந்து பார்த்தா கப்பல் போறது நமக்கு தெரியாது. அப்ப இந்த ஒரு வசனத்துக்குள்ளேயே அலைக்கு மேல அலை இருக்குங்கிற சுனாமியை எல்லாம் உள்ள வைக்கிறான். சுனாமிக்கு ஒரு காரணத்தையும் வச்சு சொல்றான். இருட்டு ஆழ்கடல் இருக்குங்கிறான். இவர் என்ன கடல் பிரயாணி? அவர் கடலுக்கு போனவரா? அப்ப சவுதியில் இருக்கக்கூடிய அங்க உள்ள ஆய்வு மையத்தில் ஆய்வு செய்யக்கூடிய துர்கா ராவுங்கிற ஒரு ஆள் இதை பார்த்துட்டு வியப்புக்கு போயிடுறாரு. இது முகமது சொல்லியிருக்க முடியாதுங்கிறார். துர்கா ராவுன்னு சொல்லி மன்னர் அப்துல் அசீஸுடைய அவர் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் அவர் விஞ்ஞானத்தில் பணியாற்றாரு. அவர் இந்த வசனத்தை படிச்சு பார்த்துட்டு கடலை பத்தி தெரிஞ்சவர், இது கண்டிப்பா இது முகமது சொல்லி இருக்க முடியாது, இந்தியாவை சேர்ந்தவர் அங்க போய் விஞ்ஞானியா இருக்கிறார். அப்ப இது வந்து கடவுள் தான் சொல்லியிருக்கணும், ஒரு விஞ்ஞானி, இந்த காலத்து விஞ்ஞானி சொல்லியிருக்கணும் இதை. இல்லைன்னா கடவுள் தான் சொல்லியிருக்கணும். இன்னைக்கு சொன்னா இன்னைக்கு ஒரு விஞ்ஞானி சொல்லியிருப்பான் இதை. இது நீங்க 1400 வருஷத்துக்கு முந்தைய இது இருக்குன்னு உண்மையா இருக்குமே ஆனால் இதை சொன்னது கண்டிப்பா யாரும் இல்ல, மனுஷன் கிடையாது, கடவுள் தான் சொல்லியிருக்கணும். அப்ப இது என்ன, இது இதுக்கு மேல என்ன பொறுப்பு நமக்கு தேவை? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்? இது ஏன் வார்த்தை தான் என்பதற்கு உள்ளுக்குள்ள நுழைஞ்சு கடலுக்குள்ள பார்த்துட்டு வர்றான், அலைய பார்க்கறான், கலரை பார்க்கறான், மேகத்தை பார்க்கறான், மழையை பார்க்கறான், சூரியனை பார்க்கறான், எவ்வளவு இழுக்குதுங்கிற பார்க்கறான், எல்லாம் பார்த்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றான். படைச்சவன் பார்த்துட்டு நமக்கு சொல்றான். அப்ப இந்த குர்ஆன் வந்து கடவுள் வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை தவிர வேறு இல்லை, மனிதனுடைய சொல் இல்லை என்பதை நிரூபித்து தனக்குத்தானே இந்த வேதம் உண்மை என்பதை நிரூபிக்கிற சான்றாக திகழ்கிறது. இதனுடைய நிறைவாக சில சொல்ல வேண்டிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்த்துவிட்டு வேறு என்னென்ன வகையில் எல்லாம் இஸ்லாம் தனித்து விளங்குகிறது, நிறைய விஷயங்களை தனித்து விளங்குகிறது, அதான் முக்கியமானது. இது நம்ம நம்பிக்கையை பலப்படுத்திக் கொள்வதற்காக சொன்ன ஒரு பீடிகையான விஷயங்கள்.